இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 3000 வினாக்கள் டாப்பிக்கில் 2025 நியூ சிலபஸ் பேஸ்டில் பார்த்துட்ருக்கோம். சில டாபிக்ஸ் பாருங்கள். மனித உரிமைகள் ஆணையம், சுயமரியாதை மாநாடுகள், மகளிர் உரிமை சட்டங்கள், ஊரக பொருளாதாரம் மற்றும் அதில் முக்கியமான ஆண்டுகள். ஸோ இப்போ 11th 12th எக்கனாமியில் இருக்கும். சில ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. வனவிலங்கு சரணாலயம், ஸோ விலங்குகள் சரணாலயம், நிதி ஆணையம், அமிலங்கள். ஸோ இதில் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸ் நம்ம அதில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இது எல்லாமே பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ் இன்றைக்கி ஈவினிங் அப்லோட் பண்ணுவேன், இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ மெட்டீரியல்ஸ் நீங்கள் ஒன் டைம் பே பண்ணி 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் குரூப் 4 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் குரூப்லேயே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஒன் டைம் நீங்கள் 100 ருபீஸ் பே பண்ணிட்டாலே போதும், குரூப்பில் ஆட் பண்ணுவேன். நீங்கள் எந்த மெட்டீரியலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியல் நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான topics. So test batch fees பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா மே 25 உங்களுக்கு லாஸ்ட் டேட். மே 25 வரைக்கும் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணாதீங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். வேணுங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கூகுள் பே, ஜிபே எல்லாம் சேம் நம்பர் தான். TELEGRAM ஐடி நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன். வேணுங்கிறவங்க அதில் சாம்பிள் பேஜஸ் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் மனித உரிமைகள் ஆணையம். ஸோ இதில் முக்கிய வினாக்கள் பார்ப்போம். பாருங்கள், 199 வினா. இதுக்கு முன்னாடி 198 வினாக்கள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பன்னாட்டு மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? பன்னாட்டு மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படும் நாள் டிசம்பர் 10. பன்னாட்டு மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. ஸோ இது கொண்டாடுறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா 1948 டிசம்பர் 10 பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்ட், ஸோ அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதி. ஸோ அவங்களோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அந்த ஐநா சபையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பாங்க, மனித உரிமைகள் தீர்மானம். ஸோ இது பிரகடனம் வெளியிடப்பட்டது ஆண்டு பார்த்தீங்கன்னா 1948 December 10. So Eleanor Roosevelt, Franklin D ரூஸ்வெல்ட்டோட மனைவி தான் எலினா ரூஸ்வெல்ட், அவங்க கொண்டு வந்திருப்பாங்க டிசம்பர் 10 1948. ஸோ அதே டேட் தான் டிசம்பர் 10 மனித உரிமைகள் தினம் வருடம் வருடம் கொண்டாடப்படுகிறது. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு செப்டம்பர் 28 1993. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கொண்டு வந்திருப்பாங்க மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 செப்டம்பர் 28. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? தேசிய மனித உரிமைகள் ஆணையம், ஸோ இது பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12 1993. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அக்டோபர் 12 1993. ஸோ சட்டம் கேட்டாங்கன்னா செப்டம்பர் 28 1993. சட்டம் செப்டம்பர் 28 1993. ஆணையம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12 1993. ஸோ தலைமையகம், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. ஸோ மேக்ஸிமம் எல்லாமே புதுடெல்லி தான் வரும். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் யார்? தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு எது? தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு இது பார்த்தீங்கன்னா பிரதமர் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு பிரதமர் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு. 6 பேர் இருப்பாங்க அந்த குழுவில் பிரதமர் தலைப்பில்.
அடுத்து பாருங்கள், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் டேஸுக்கு இணையான அதிகாரம் உண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இது பார்த்தீங்கன்னா சிவில் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் உண்டு. ஸோ ஆப்ஷனில் நமக்கு நிறைய நீதிமன்றம் கொடுப்பாங்க. சிவில் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திற்கு உண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் முக்கிய பணி. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் முக்கிய பணி பகுதி 1 மற்றும் பகுதி 2 மற்றும் 3 உள்ள மனித உரிமை மீறல்கள் தொடர்பான புகார்களை விசாரித்து அறிக்கை அளிக்கும். பகுதி 2 மற்றும் 3 உள்ள மனித உரிமை மீறல் தொடர்பான புகார்களை விசாரித்து அறிக்கை அளிப்பது தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் முக்கிய பணி. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார்? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா, எக்ஸாம் நிறைய டைம் கேட்டுருக்காங்க. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார்? தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தற்போதைய தலைவர் அருண்குமார் மிஸ்ரா. ஸோ 2002 இவர் தான் இருக்கார். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தற்போதைய தலைவர் அருண்குமார் மிஸ்ரா. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் முதல் தலைவர் யார்? தேசிய மனித உரிமை ஆணையத்தின் முதல் தலைவர் ரங்கநாத் மிஸ்ரா. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 1993 ஸ்டார்ட் பண்ணப்போ, ஸோ அக்டோபர் 12 அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 1993லேருந்து 96 வரைக்கும் ரங்கநாத் மிஸ்ரா தான் தலைவராக இருந்திருப்பார். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் முதல் தலைவர் ரங்கநாத் மிஸ்ரா. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் எத்தனை உறுப்பினர்கள் செயல்படுவார்கள்? தேசிய மனித உரிமை ஆணையத்தில் எத்தனை உறுப்பினர்கள்? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 பேர் வருவாங்க. ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர், 4 உறுப்பினர்கள். ஸோ மொத்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 5 பேர். அடுத்து பாருங்கள், தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை. ஸோ புக்கில் 5 ஆண்டுகள் இருக்கும். ஸோ நமக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க சட்டத்திட்டம் மூலமாக. பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரை. ஸோ ஆப்ஷனில் 2 இருந்தாலும் இது ஒன்று தான் கரெக்டு தான். ஸோ ரெண்டுமே தருவாங்க, 3 ஆண்டுகள் அல்லது 70 வயது. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவரை பதவி நீக்கம் செய்பவர் யார்? ஸோ யார் நியமனம் செய்தாரோ ஸோ அவர் தான் பதவி நீக்கம் செய்பவர் குடியரசுத் தலைவர். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவரை பதவி நீக்கம் செய்பவர் குடியரசுத் தலைவர். அடுத்து பாருங்கள், 1993 மனித உரிமை பாதுகாப்பு சட்டப்படி மாநிலத்தில் மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஸோ இது பார்த்தீங்கன்னா 1996. 1993 மனித உரிமை பாதுகாப்பு சட்டப்படி மாநிலத்தில் மனித உரிமைகள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1996. ஸோ நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1997 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் எப்போது மனித உரிமைகள் ஆணையம் தொடங்கப்பட்டது? ஸோ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா 1993 அக்டோபர் 12 பார்த்தோம். அது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 17. சரத்து 21. தமிழ்நாட்டில் மனித உரிமைகள் ஆணையம் தொடங்கப்பட்டது 1997 ஏப்ரல் 17. சரத்து 21. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம் அமைந்துள்ள இடம். தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம் அமைந்துள்ள இடம் சென்னை. மாநில மனித உரிமைகள் ஆணையம் டேஸ் உள்ள துறைகளில் மனித உரிமை மீறல்களை விசாரிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாநில பட்டியல் அல்லது பொதுப்பட்டியல். மாநில மனித உரிமைகள் ஆணையம் மாநில பட்டியல் அல்லது பொதுப்பட்டியல். மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் உறுப்பினர்களை நியமிப்பவர் யார்? ஸோ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், தேசிய இதுவே மாநிலம் வந்துட்டால் மாநில ஆளுநர். மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை. மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 3 பேர். ஸோ தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 பேர், ஒரு தலைவர் 4 உறுப்பினர்கள். இதே மாநில அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் 2 உறுப்பினர்கள், மொத்தம் 3 பேர். மனித உரிமை பாதுகாப்பு திருத்த சட்டம் டேஷின் படி உறுப்பினர் எண்ணிக்கை 5இலிருந்து 3ஆக குறைத்தது. ஸோ இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2006 படி உறுப்பினர் எண்ணிக்கை 5இலிருந்து 3ஆக குறைத்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மாநிலத்துக்கு மனித உரிமை பாதுகாப்பு திருத்த சட்டம் 2006 படி உறுப்பினர் எண்ணிக்கை வந்து 5இலிருந்து 3ஆக குறைத்தது. அடுத்து மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு எது? மாநில மனித உரிமை ஆணைய உறுப்பினர்களை பரிந்துரை செய்யும் குழு. ஸோ இது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தலைமையில் 4 பேர் கொண்ட குழு. ஸோ தேசிய அளவில் கேட்டாங்கன்னா பிரதமர் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு. இதுவே மாநில அளவில் கேட்டாங்கன்னா முதலமைச்சர் தலைமையில் 4 பேர் கொண்ட குழு. ஸோ அங்கே 6 வரும், இங்கே 4 வரும், அது மட்டும் தான் டிஃப்ரென்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், சட்டமன்ற தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், உள்துறை அமைச்சர், ஸோ இவங்களாம் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக செயல்படுபவர் யார்? தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக செயல்படுபவர் செயலர். தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யார்? தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மாநில உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி. ஸோ அதுவே தேசிய அளவில் கேட்டாங்கன்னா உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி. இங்கே பார்த்தீங்கன்னா மாநில உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி. அடுத்து பாருங்கள் லாஸ்ட் ஒன், அதில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்திற்கு டேஸுக்கு இணையான அதிகாரம் உண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் உண்டு. மாநில மனித உரிமைகள் ஆணையத்திற்கு உரிமையல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் உண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரை செய்யலாம்.
அடுத்து பாருங்கள், சுயமரியாதை மாநாடுகள் ப்ளஸ் ஆண்டுகள் ப்ளஸ் இடம் ப்ளஸ் தலைமை. ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் எப்பயாவது கேட்பாங்க. சுயமரியாதை இயக்கம் இது பார்த்தீங்கன்னா 1925 பெரியார் ஆரம்பித்திருப்பார். காங்கிரஸை விட்டு அந்த குருகுல பிரச்சனையிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் சுயமரியாதை இயக்கத்தை ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ இதில் 3 மாநாடுகள் அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க, அதை மட்டும் பார்த்துருவோம். முதல் மாநாடு பார்த்தீங்கன்னா 1929 செங்கல்பட்டு சவுந்தரபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. முதல் சுயமரியாதை மாநாடு 1929 செங்கல்பட்டில் சவுந்தரபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாவது மாநாடு பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுயமரியாதை மாநாடு 1930 பெரியாரோட சொந்த ஊரில் ஈரோடு ஜெய்கர் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாவது சுயமரியாதை மாநாடு 1930 ஈரோட்டில் ஜெய்கர் தலைமையில் நடைபெற்றது. மூன்றாவது சுயமரியாதை மாநாடு 1931 விருதுநகரில் RK Shanmugam தலைமையில் நடைபெற்றது. ஸோ இன்னொரு டைம் ரீட் பண்ணிடுறேன். முதல் சுயமரியாதை மாநாடு 1929 செங்கல்பட்டு சவுந்தரபாண்டியன் தலைமை. இரண்டாவது சுயமரியாதை மாநாடு 1930 ஈரோடு ஜெய்கர் தலைமை. மூன்றாவது சுயமரியாதை மாநாடு 1931 விருதுநகர் RK Shanmugam தலைமை. அடுத்து பாருங்கள், மகளிர் உரிமைகள் சட்டம். ஸோ இது எக்ஸாம் நிறைய டைம் கேட்டே இருப்பாங்க. மகளிர் உரிமைகள் சட்டம். இந்து விதவை மறுமண சட்டம். ஸோ ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவரோட தொடர் போராட்டத்தால் இது கொண்டு வந்திருப்பாங்க. இந்து விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1856. இந்து விதவை மறுமண சட்டம் 1856. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1955. இந்து விதவை மறுமண சட்டம் 1856. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சட்டம் 1955. வரதட்சணை தடை சட்டம் 1961. வரதட்சணை தடை சட்டம் 1961. தமிழக அரசு பெண்களை கேலி செய்வதை தடுக்க சட்டம் இயற்றிய ஆண்டு. தமிழக அரசு பெண்களை கேலி செய்வதை தடுக்க சட்டம் இயற்றிய ஆண்டு 1997. பெண்கள் அநாகரிகமாக சித்தரிப்பதை தடை செய்த சட்டம். பெண்கள் அநாகரிகமாக சித்தரிப்பதை தடை செய்த சட்டம் 1999ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. குழந்தை திருமண தடை சட்டம். குழந்தை திருமண தடை சட்டம் 1978ஆம் ஆண்டு. ஐநா சபை எந்த ஆண்டை சர்வதேச மகளிர் ஆண்டாக அறிவித்தது? 1978. ஐநா சபை சர்வதேச மகளிர் ஆண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1978. அடுத்து பாருங்கள், ஊரக பொருளாதாரம் முக்கிய ஆண்டுகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது 11th 12th எக்ஸாமில் இருக்குது. ஸோ எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டே இருப்பாங்க, திட்டங்கள் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 234வது வினா, 20 அம்ச திட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1975ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. 20 அம்ச திட்டம் 1975ஆம் ஆண்டு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் IRDP 1978. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978ஆம் ஆண்டு. ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1979. ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி 1979. வேலைக்கு உணவு திட்டம். வேலைக்கு உணவு திட்டம் FWP இது பார்த்தீங்கன்னா 1977. வேலைக்கு உணவு திட்டம் 1977. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 1980.
ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு திட்டம், வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1983. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1983. இதுவே தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 1980, இது பார்த்தீங்கன்னா 83. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் 1989. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் 1989. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 2006. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா 2010. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா திட்டம் பார்த்தீங்கன்னா 2010. பாரத் நிர்மான் யோஜனா, பாரத் நிர்மான் யோஜனா 2005. இந்திரா ஆவாஸ் யோஜனா 1985-86. பாரத் நிர்மான் யோஜனா 2005. இந்திரா ஆவாஸ் யோஜனா 1985-86. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம், ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா 2009. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா 2009. தேசிய ஊரக நலத்திட்டம், தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011. தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம், சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் 1992. அடுத்து பாருங்கள், NRHM ஆரம்பிக்கப்பட்டது 12/4/2005. NRHM ஆரம்பிக்கப்பட்டது 12/4/2005. அடுத்த இத்திட்டமில் ஒரு புக்கு ஒன்று, சில தென்னிந்திய கிராமங்கள் எனும் புத்தகம். ஸோ இதை யார் எழுதுனான்னா கில்பர்ட் ஸ்லேட்டர் 1918 எழுதியிருப்பார். அடுத்து பாருங்கள், விலங்குகள் சரணாலயம். ஸோ பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, இது ரொம்ப முக்கியமான டாபிக், எக்ஸாம் ஐட்டம் கேட்பாங்க. முதுமலை வனவிலங்கு சரணாலயம், முதுமலை வனவிலங்கு சரணாலயம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது, நீலகிரியில் இருக்குது முதுமலை வனவிலங்கு சரணாலயம். ஸோ இந்த தமிழ்நாட்டில் நீலகிரியில் இங்கே இருக்க விலங்குகள் பார்த்தீங்கன்னா புலி, யானை, காட்டெருமை, மான். முதுமலையில் புலி, யானை, காட்டெருமை, மான். தமிழ்நாடு. காசிரங்கா தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா இது பார்த்தீங்கன்னா அசாமில் இருக்குது. புலி, மான், எருமை. இதில் காணப்படும் விலங்குகள் புலி, மான், எருமை. காசிரங்கா தேசிய பூங்கா அசாமில் இருக்குது. அடுத்து பாருங்கள், ராந்தம்பூர் தேசிய பூங்கா, ராந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புலி காணப்படுது, ராந்தம்பூர் ராஜஸ்தான். கான்கா தேசிய பூங்கா, கான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு காடுகளை கொண்ட மாநிலம் மத்திய பிரதேசம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கான்கா தேசிய பூங்கா, கான்கா தேசிய பூங்கா காணப்படுவது மத்திய பிரதேசம். சதுப்பு நில மான்கள், சில அதிகம் காணப்படுவது சதுப்பு நில மான்கள். சுந்தரவன தேசிய பூங்கா. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். ஸோ வங்காள புலி பார்த்தீங்கன்னா இங்கே தான் காணப்படுது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்கான விலங்கு வங்காள புலி. சுந்தரவன தேசிய பூங்காவில் இருக்குது, மேற்கு வங்காளம்.
அடுத்து பாருங்கள், கிர் தேசிய பூங்கா குஜராத், சிங்கம். கிர் தேசிய பூங்காவில் காணப்படும் இடம் பார்த்தீங்கன்னா குஜராத். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கம் காணப்படுது அதிகமாக. கிர் தேசிய பூங்கா சிங்கம். அடுத்து பாருங்கள், பத்ரா வன சரணாலயம். பத்ரா வன சரணாலயம் கர்நாடகா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காட்டெருமை, சிறுத்தை, காட்டெருது காணப்படுது. பத்ரா வன சரணாலயம் கர்நாடகா. அடுத்து பாருங்கள், பெரியார் தேசிய பூங்கா. பெரியார் தேசிய பூங்கா இது எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. யானை மற்றும் மான் காணப்படுகிறது. பெரியார் தேசிய பூங்கா கேரளா. அடுத்து பாருங்கள், கார்பெட் தேசிய பூங்கா. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புலி காணப்படுது. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். அடுத்து பாருங்கள், அமிலம். ஸோ எந்தெந்த பொருளில் அமிலங்கள் இருக்குன்னு பார்ப்போம். மூலங்கள், அமிலங்கள். ஸோ இதுவும் எப்போ எக்ஸாம் பற்றி பார்த்தீங்கன்னா எப்போயா கேட்பாங்க, சயின்ஸில் இருக்க டாபிக். ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா மாலிக் அமிலம் இருக்குது. எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அமிலம். ஸோ எலுமிச்சை அதை சார்ந்த சாத்துக்குடி, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சார்ந்த பொருட்கள்லாம் சிட்ரிக் அமிலம் காணப்படும். திராட்சை பார்த்தீங்கன்னா டார்டாரிக் அமிலம், தக்காளி ஆக்சாலிக் அமிலம், வினிகர் அசிட்டிக் அமிலம், தயிரில் லாக்டிக் அமிலம். ஸோ இதுலேருந்து ஒரு பாக்டீரியா ஒன்று இருக்கும், லாக்டோபாசிலஸ். 2012 பார்த்தீங்கன்னா அதை தேசிய நுண்ணுயிராக அறிவிச்சிருப்பாங்க. ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா அஸ்கார்பிக் அமிலம், தேநீரில் பார்த்தீங்கன்னா டானிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றில் சுரக்கிற ஒரு அமிலம். ஸோ உணவு செரிமானப்படுத்த அதான் உணவை செரிப்பது. பார்மிக் அமிலம் பார்த்தீங்கன்னா எறும்பு, தேனி, கொடுக்கு. ஸோ பாம்பில் கூட இந்த அமிலம் தான் இருக்கும். ஸோ அதிகமாக எறும்பு கடித்தாலும் குறிப்பிட்ட அளவு தேனி கடித்தாலும் ஒரு ஸ்னேக் கடித்தாலும் அந்த விஷம் பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். ஸோ பார்மிக் அமிலம் பார்த்தீங்கன்னா எறும்பு, தேனியின் கொடுக்கு. ஸோ இன்னொரு டைம் ரீட் பண்ணுறேன் பாருங்கள். ஆப்பிளில் மாலிக் அமிலம், எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம், திராட்சை டாட்டாரிக் அமிலம், தக்காளி ஆக்சாலிக் அமிலம், வினிகரில் அசிட்டிக் அமிலம், தயிரில் லாக்டிக் அமிலம், ஆரஞ்சு அஸ்கார்பிக் அமிலம், தேநீரில் டானிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா வயிற்றில் சுரக்கும் அமிலம், பார்மிக் அமிலம் பார்த்தீங்கன்னா எறும்பு, தேனி, பாம்பு. அடுத்த டாபிக் பாருங்கள், நிதி ஆணையம். நிதி ஆணையம் இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். 281வது வினா, எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழு அமைக்கப்பட வேண்டும்? ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 5 ஆண்டுகள் தான். நிதிக்குழு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்பட வேண்டும். நிதி ஆணையம் எதன் அடையாளமாக திகழ்கிறது? நிதி ஆணையம் எதன் அடையாளமாக திகழ்கிறது? ஸோ இது பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி நாட்டின் அடையாளமாக திகழ்கிறது. நிதி ஆணையம் கூட்டாட்சி நாட்டின் அடையாளமாக திகழ்கிறது. மத்திய நிதிக்குழு பற்றிய சரத்து எது? மத்திய நிதிக்குழு பற்றிய சரத்து 280. மத்திய நிதிக்குழு பற்றி குறிப்பிடுவது சரத்து 280. தமிழ்நாடு நிதிக்குழு பற்றிய சரத்து எது? ஸோ மத்தியில் கேட்டாங்கன்னா 280, தமிழ்நாட்டில் கேட்டாங்கன்னா 243இல் 1. மத்திய நிதிக்குழு பற்றிய சரத்து 280, தமிழ்நாடு நிதிக்குழு பற்றிய சரத்து 243இல் 1. நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1951 நவம்பர் 22. நிதிக்குழு அமைக்கப்பட்டது 1951 நவம்பர் 22.
நிதி ஆணையத்தின் தலைமையிடம். ஸோ மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுடெல்லி தான். மத்திய நிதிக்குழுவை நியமனம் செய்பவர் யார்? மத்திய நிதிக்குழுவை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். அடுத்து பாருங்கள், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிதி பகிர்தலை வரையறை செய்ய அமைக்கப்பட்ட ஆணையம். மத்திய அரசு மாநில அரசு. ஸோ நிதி பகிர்வை வரையறை செய்ய தான் அமைக்கப்பட்ட ஆணையம் நிதி ஆணையம். நிதிக்குழுவில் உள்ள உறுப்பினர்கள். நிதிக்குழுவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 உறுப்பினர்கள். தலைவர், 4 உறுப்பினர்கள், ஒரு செயலாளர். நிதிக்குழுவில் மொத்தம் 6 உறுப்பினர்கள், ஒரு தலைவர், 4 உறுப்பினர், ஒரு செயலாளர். ஸோ ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள், ஒரு செயலாளர். அடுத்து பாருங்கள், முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார்? முதல் நிதிக்குழு தலைவர் KC Niyogi. முதல் நிதிக்குழு தலைவர் KC Niyogi. 15வது நிதிக்குழு தலைவர் யார்? 15வது நிதிக்குழு தலைவர் NK Singh. 15வது நிதிக்குழு செயல்பட துவங்கிய நாள். 15வது நிதிக்குழு செயல்பட துவங்கிய நாள் 2020 ஏப்ரல் 1. ஸோ ஏப்ரல் 1 மார்ச் 31, அதான் பார்த்தீங்கன்னா நிதியாண்டு. ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? 2000 ஏப்ரல் 1 ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 15வது நிதிக்குழு 2020 ஏப்ரல் 1. நிதிக்குழு உறுப்பினர்களின் தகுதிகள் மற்றும் தேர்வு முறையினை நிர்ணயிப்பது. நிதிக்குழு உறுப்பினர்களின் தகுதிகள் மற்றும் தேர்வு முறையினை நிர்ணயிப்பது நாடாளுமன்றம். 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டின்படி மாநில நிதி ஆணையங்கள் அமைக்கப்படுகின்றன? 73வது அரசமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டின்படி மாநில நிதி ஆணையங்கள் அமைக்கப்படுகின்றன? ஸோ இது பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு. 73வது அரசமைப்பு சட்ட திருத்தப்படி எந்த ஆண்டுப்படி மாநில நிதி ஆணையங்கள் அமைக்கப்படுகின்றன? 1992. ஸோ நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா மாநில நிதி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1994. ஸோ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். மனித உரிமைகள் ஆணையம் தமிழ்நாடு 1997 பார்த்தோம். அதே மாதிரி தமிழ்நாடு மாநில நிதி ஆணையம் அமைக்கப்பட்டது 1994. இதுவரை அமைக்கப்பட்ட நிதி குழுக்கள் எத்தனை? இதுவரை அமைக்கப்பட்ட நிதி குழுக்கள் எத்தனை? ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 குழுக்கள். இதுவரை அமைக்கப்பட்ட நிதி குழுக்கள் 15 குழுக்கள். இதுவரை அமைக்கப்பட்ட மொத்த நிதி குழுக்கள் பார்த்தீங்கன்னா 15. அடுத்து பாருங்கள், 14வது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை அமல்படுத்தப்பட்டது? 14வது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை அமல்படுத்தப்பட்டது? 2015 முதல் 2020 வரை. 14வது நிதிக்குழு 2015 முதல் 2020 வரை. மாநில நிதி ஆணையத்தை அமைப்பவர் யார்? மாநில நிதி ஆணையத்தை அமைப்பவர் ஆளுநர். இதுவே தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், மாநில நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா ஆளுநர். ஸோ எல்லாமே அதே மாதிரி தான் வரும். தமிழ்நாடு நிதி ஆணையம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். மாநில நிதி ஆணையம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. இதுவே தேசியம் கேட்டாலும் 5 ஆண்டு தான். மாநில நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் தான். மாநில அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இடையே நிதி பகிர்வை வரையறை செய்கிறது. இது மத்தியில் அமைக்கப்படுறது பார்த்தீங்கன்னா மத்திக்கும் மாநிலத்துக்கும், இதுவே மாநிலத்தில் அமைக்கப்படுறது பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புக்கும். ஸோ அது மட்டும் மாறும் பார்த்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள், மாநில நிதி ஆணையத்தில் இருக்க உறுப்பினர்கள் பார்ப்போம். ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள். மாநில நிதி ஆணையத்தில் இருக்க உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள்.
ஸோ இதுவே மத்திய அளவில் இருக்க நிதி ஆணையத்தில் உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள் ப்ளஸ் கூட ஒரு செயலாளர் வருவார். இதை செயலாளர் மட்டும் இருக்க மாட்டார். மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 உறுப்பினர்கள். ஸோ மொத்தமாக 5 பேர் இருப்பாங்க. அதில் ஒரு தலைவர், 4 உறுப்பினர்கள். அடுத்து பாருங்கள், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான வரி வருவாயை பகிர்ந்தளிப்பது. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான வரி வருவாயை பகிர்ந்தளிப்பது மத்திய நிதி ஆணையம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான வரி வருவாயை பகிர்ந்தளிப்பது மத்திய நிதி ஆணையம். இதுவே மாநில உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இடையான நிதியை பகிர்ந்தளிப்பது மாநில நிதி ஆணையம். அது பார்த்துங்க. அரசாங்க உதவி மானியங்களை எந்த அடிப்படையில் பிரிக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானிப்பது மத்திய நிதி ஆணையம். அரசாங்க உதவி மானியங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா மத்திய நிதி ஆணையம் அடிப்படையில் தான் பிரிக்கப்பட வேண்டும். அடுத்து பாருங்கள், முதல் நிதிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு. முதல் நிதிக்குழு நியமிக்கப்பட்டது 1952ஆம் ஆண்டு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 15வது நிதிக்குழு உருவாக்கப்பட்ட நாள். 15வது நிதிக்குழு உருவாக்கப்பட்டது நவம்பர் 27, 2017. தற்போதைய நிதிக்குழுவின் தலைவர் NK Singh. 15வது நிதிக்குழு உருவாக்கப்பட்ட நாள் நவம்பர் 27, 2017. தற்போதைய நிதிக்குழுவின் தலைவர் NA Singh. So next வீடியோவில் பார்ப்போம்.